வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் தலக்காவூரில் இருக்கக்கூடிய நடிகர் சரத்குமார் அவர்களுடைய பூர்வீக வீடு இருந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இந்த வீடு இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் அவங்களுடைய பூர்வீக வீடு இருந்தது. அதை இடிச்சிட்டு இப்போ வந்து இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்தது அப்படின்றத பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவையும் போய் பார்க்குறேன்னா பார்த்துக்கோங்க. இந்த தலக்காவூர் வந்ததில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, சரத்குமார் சார் வந்து அவருடைய அப்பா மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்காரு அப்படின்றத தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இந்த பூர்வீக வீடு இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு பின்னாடியே வந்து ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில் சரத்குமார் சார் இப்போ ரீசெண்டாக எடுத்து கட்டின கோவில். அதாவது சரத்குமார் சாருடைய அப்பா பிறக்கணும் அப்படின்றதுக்காக சரத்குமார் அவர்களுடைய தாத்தா நேர்ந்துக்கிட்டு இந்த கோவில் கட்டுறதா அந்த பிள்ளையாரை எடுத்து வச்சிருந்திருக்கிறாரு. தன்னுடைய அப்பாவுக்கு நேர்த்தி கடனா வச்ச அந்த பிள்ளையாருக்கு தான் இவர் இப்போ கோவில் கட்டியிருக்கிறாரு. நடிகர் சரத்குமார் அவர்களுடைய பூர்வீக வீட்டில் வந்து நிறைய ஜல்லிக்கட்டு மாடுகள்லாம் வளர்த்தாங்களாம். அப்படி வளர்த்த அந்த மாடுகளை வந்து இந்த சிராவயல் ஜல்லிக்கட்டுல கலந்துக்க வைப்பாங்க. அந்த ஜல்லிக்கட்டுல இறந்து போன ஒரு மாடுக்கு அவங்க நினைவிடம் அமைச்சிருக்கிறாங்க. இந்த ஜல்லிக்கட்டு மாடு இறந்து போன இந்த இடத்துல வந்து நினைவிடம் கட்டுற வேலையை ஃபுல்லா சரத்குமார் அவர்கள் தான் செஞ்சிருக்கிறாரு. வருஷம் வருஷம் பொங்கல் அப்ப ஊருக்கு வந்தாரு அப்படின்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த இடத்துல வந்து இந்த காளைக்கு படையல் போடுறது வழக்கமா வச்சிருக்கிறாரு. இதை வந்து அவருடைய தம்பி, அதாவது அவருடைய சித்தப்பா பையன் காமராஜ் அப்படின்றவரு சொன்னாரு. அவர் வந்து அவருடைய வீடும் வந்து நடிகர் சரத்குமார் அவருடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டில தான் இருக்கிறாரு. நடிகர் சரத்குமாருடைய பூர்வீக வீடு பார்த்தோம் இல்லையா, அந்த வீட்டுக்கு பக்கத்துல தான் அவர் கட்டின கோவில் இருந்தது. அந்த கோவில்ல இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா இந்த நினைவிடம், இந்த காளையுடைய நினைவிடம் இருக்கு. இந்த இடம் தானா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறக்காக நம்ம இங்க பக்கத்துல இருந்த ஒரு அக்காட்ட கேட்டோம்.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்குப்பா.
சரி, இந்த ஊரில் சரத்குமார் வந்து ஏதோ ஒரு சின்ன வயசில் அவங்க வீட்டில் இருந்த காளையை இங்கே வச்சு சாமி கும்பிட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம், அது எனக்கு கேள்விப்பட்டது.
ஆ
நமக்கு வந்து தெரியாத அவங்க அப்படியே வச்சு கும்பிட்றாங்க. சும்மா அந்த சாமியை வச்சு கும்பிட்றாங்க. தை மாதம் வருவாங்க.
ம் இங்கே வந்திருக்காரா?
ம் வந்து ஆ பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
வந்து அங்கேயே சாமி கும்பிட்டு இங்கே சாமி கும்பிட்டு சிராவயலுக்கு போவாங்க.
ஆ
அங்கே போய் சாமி கும்பிடுவாங்க. ம்.
சரிங்க.
தன்னுடைய அப்பா பிறந்த இந்த தலக்கா ஊர்ல நடக்கக்கூடிய எல்லா விசேஷங்கள்லையுமே இப்போ அவர் கலந்துக்கிறாராம். அதே மாதிரி சிராவயலில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு இவர் வருஷம் வருஷம் போவார். ஏன்னா இந்த சிராவயலில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் தான் வந்து நடிகர் சரத்குமார் அவர்களுடைய குலதெய்வம் கோயில். தான் வீட்டில் இருக்கக்கூடிய கால்நடைகளையும் தன்னுடைய குடும்பத்தில் ஒரு நபராக பார்க்கக்கூடிய மரபு வந்து தமிழர் மரபுல ஆல்ரெடி இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த வகையில் நடிகர் சரத்குமார் அவர்களும் அதை பின்பற்றி தன்னுடைய வீட்டில் வளர்த்த அந்த காளை மாடுக்கு இந்த நினைவிடம் கட்டினது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.